ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிறத விட சூப்பர் டேஸ்டியாக வீட்டிலேயே நம்ம mutton chops pepper gravy எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி கூட அப்புறம் சப்பாத்தி, பரோட்டா, ரைஸ் எல்லாத்துக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த mutton chops pepper gravy பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான மசாலா தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் ஆனியன் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு சின்ன பட்டை, 2 கிராம்பு, 1 டீஸ்பூன் சோம்பு, 4-5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 4-5 கேஷ்நட், அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், அப்புறம் கொஞ்சம் கைப்பிடி அளவு கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன், ஒரு சின்ன பட்டை, 2 கிராம்பு இதுலேயும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ mutton chops கழுவி வச்சுருக்கேன்னா இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை பண்ணி விடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டீஸ்பூன் தனியா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் இந்த ஆயிலே கொஞ்சம் நேரம் மசாலாலாம் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். எல்லாம் இந்த மசாலாவில் பிளெண்ட் ஆகிற மாதிரி கொஞ்சம் நேரம் 5 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் உங்களுக்கு கிரேவி என்ன கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ இது கூட ஒரு க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 4 to 5 whistles நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்தாச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா கிரைண்ட் பண்ணுறப்போ 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன்னா அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம் கடைசியாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பெப்பர் mutton chops gravy எப்படி வந்து எனக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.